இந்த பள்ளூர் வராகி அம்மா கிட்ட வந்தீங்கன்னா அந்த குழந்தை பாருங்க அழகான ரூபத்தோட பிறந்திருக்கு. டாக்டருக்கு கடைசி வரைக்கும் சந்தேகம் தான் அந்த குழந்தை எப்படி பிறக்கும்னு.
தங்கம் தங்கம் மாதிரி இருக்கு.
ஆனா இன்னைக்கு பாருங்க அந்த தாமரை புஷ்பம் மாதிரி அந்த குழந்தை வந்து பிறந்திருக்குன்னா அதுக்கு காரணம் யாருன்னா பள்ளூர் வராகி.
அவ்வளோ இது இருக்கு.
நான் என்னைக்குமே சொல்வேன், அத்தனை வராகி இருந்தாலும் பள்ளூர் வராகி தான் பிரபஞ்சத்தோடைய நாயகி.
தனி சிறப்பு, தனி சிறப்பு.
பஞ்சமி நாயகினா பள்ளூர் வராகி தாங்க. இதை அடிச்சுக்க யாருமே முடியாது. ஏன்னா என்னுடைய மகாவராகி டிவி பார்த்தீங்கனாலே தெரியும், சினிமா படத்துல கூட அந்த கிராஃபிக்ஸ் பண்ண முடியாது. இந்த அம்மா பண்ணுவாங்க. போட்டோல பால் குடிக்கிறது முடியுமா? யாராவது கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா?
அதுதான் எல்லாம் சொல்லியிருந்தாங்க அங்க. இந்த மாதிரி இது வந்து ஒரு போட்டு பயங்கரமா பெரிய லெவல்ல ரீச் ஆயிடுச்சு எல்லாம் நிறைய அப்படின்னு.
போட்டோல பால் குடிப்பாங்க. இத்தனைக்கும் நான் லக்ஷ்மி அம்மா என்னைக்குமே போட்டோல இன்னி வரைக்கும் அம்மாவுக்கு பால் கொடுத்தது இல்லை, விக்கிரகத்துக்கு பால் கொடுத்தது இல்லை, என் கையால யாருக்கும் போட்டோவோ விக்கிரகம் கொடுத்தது இல்லை. உலகத்துல அவங்கவுங்க எங்கெங்கேயோ தான் வாங்குவாங்க. ஆனா இந்த அதிசயம் நிகழ்த்தது யாருன்னா இந்த பிரபஞ்ச நாயகி, இந்த பள்ளுவராகி. பிள்ளை பேர் கொடுத்த பள்ளுவராகி. யாருக்கெல்லாம் குழந்தை பேர் இல்லையோ, குழந்தை தாய்மையை சுமக்க முடியவில்லையே, வம்சம் வளரலையே, வாழடியாக வம்சம் வேணும்னு நினைக்கிறேங்க, எல்லாருமே கைவிட்டுட்டாங்க, இனி குழந்தையே கிடைக்காதுன்னு சொல்றீங்களா? ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தை தான் பிறக்கும், அதனால ஜனிக்கவே வேணான்னு சொல்றாங்களா? உங்களோட ஏச்சுக்கு பேச்சுக்கும் நீங்க தாயும் தகப்பனும் ஆளாகிறீங்களா? வம்சம் தழைக்கலன்னு வேதனைப்படுறீங்களா? கவலையே படாதீங்க. பள்ளூர் வராகியம்மா தேடி வாங்க. ஆனா எடுத்த உடனே நான் சொல்றேன், எல்லாரும் பஞ்சமி அன்னைக்கு வராகியம்மா தேடி வராதீங்க. எப்போதுமே எந்த ஒரு பேராற்றலையும் நம்ம கிரகிக்கணும்னு சொன்னா அங்க என்ன இருக்கணும்னா அந்த இடத்துல ஒரு அமைதி இருக்கணும், ஆர்ப்பாட்டம் இருக்கக்கூடாது.
கொஞ்சம் கொஞ்சமா இருக்கணும்.
எந்த ஒரு கோயிலுக்கு நீங்க முத முதல்ல போகும்போது அங்க இருக்க விசேஷ நாட்கள்ல முத முதல்ல போகாதீங்க. விசேஷம் இல்லாத நாட்களா போங்க. அப்பதான் அந்த தெய்வத்துக்கு உங்களுக்கு ஒரு நீண்ட ஒரு தொடர்பு, நெருங்கிய தொடர்பு வரும். அதுவும் குறிப்பாக நிறைய கஷ்டங்கள் இருக்கு, வேதனை இருக்கு, விடிவு வேணும்னா எல்லாமே நமக்கு தெரியும். சுத்தி சுத்தி அடிப்பாரு, சுழன்று சுழன்று அடிப்பாருன்னு வாங்க. சனீஸ்வர பகவான் இல்ல, நம்ம கர்மா சுழற்றி சுழற்றி அடிக்கும். அதுக்கு காரகத்துவம் காரகன் யாரு அப்படின்னா அந்த சனீஸ்வர பகவான் தான். அந்த சனீஸ்வர பகவானோடைய சிக்கு குட்ட தவிர்த்திட்டோம்னா யாராலையுமே தப்பிக்க முடியாது. ஆனானப்பட்டு ஈசனே ஒழிஞ்சின்றாரு, பெருமாளே தாமரை பூக்குள்ள ஒழிஞ்சின்றாரு.
ஈஸ்வரனே மாட்டிக்கினாரு
அப்பேற்பட்ட யாராலையுமே இந்த பிரபஞ்சத்துல அனுமராலையும் சரி யாராலையுமே தப்பிக்க முடியாத நிலையில இருக்கிறதா சனீஸ்வர பகவான். ஈஸ்வரனாலேயே உருவாக்கப்பட்டவர், கர்மாவுக்கான அதிபதியாக இருக்கிறவர் சனீஸ்வர பகவான். மூன்றே மூணு பேருக்கு தான் ஈஸ்வர பட்டம்: விக்னேஸ்வரர், சனீஸ்வரர், ராவணேஸ்வரர்.
சனீஸ்வரர்.
அதுல சனீஸ்வரர் நம்மளுடைய முற்பிறவி கர்மா, இந்த பிறவி கர்மா நீக்கிறவங்க. அப்பேற்பட்ட சனீஸ்வர கர்மா விலகணுமா? ஏழு சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, சனி தசை அழண்ட ஆண் அரசர் கூட ஆண்டியா நிப்பீங்க. அப்பேற்பட்டவங்க எல்லாருமே குழந்தை பேர் இல்லைனாலும் முற்பிறவி கர்மா, இந்த பிறவில யார் பண்ண பாவம்ன்றது தெரியாது. அப்போ உங்களுடைய கர்மா தொலையணும் அப்படின்னா இந்த பள்ளூர் வராகி அம்மா கிட்ட சனிக்கிழமை வாங்க.
சனிக்கிழமை அன்னைக்கு ஏன்னா இவங்க பாருங்க, இவங்களோட குடும்பத்தை சேர்ந்தவங்க சனிக்கிழமை தான் வந்திருக்காங்க.
சனிக்கிழமை
அந்த சனிக்கிழமை வரும்போது அந்த கர்மா, எல்லாரும் பெரிய பெரிய ஜோசியர்கள், பெரிய பெரிய வேதாந்திகள்னு என்னவோ சொல்லுவாங்க, கர்மாவனா மாற்றவே முடியாது, பரிகாரம் பண்ணா கர்மாவனா மாற்ற கிடையவே கிடையாது.
சனிக்கிழமை தான் முதல்ல வந்தோம்.
கர்மாவை மாற்ற முடியும். கர்மாவை மாற்ற முடியுன்றதுனால தான் நம்மளுடைய லோகத்துல வந்து இத்தனை தெய்வங்கள் கொடுத்துருக்காங்க, இத்தனை வழிபாடு கொடுத்துருக்காங்க.
தெய்வங்கள்
கர்மாவை மாற்ற முடியும்னா நம்ம எதுக்கு இங்க கடவுள்கிட்டயே போனோம்? நம்ம எப்படி ஜனிச்சோமோ அப்படியே பிறந்திருப்போம், அப்படியே வாழ்ந்திருப்போம், அப்படியே போய் சேர்ந்திருப்போம். கர்மாவை மாற்ற முடியாது. அதனால தான் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி நவகிரக நாயகி கருமாரியம்மனை சொல்வேன். அதே மாதிரி அரசாளி அம்மன் என்று சொல்கின்ற இந்த பள்ளூர் வராகி அம்மா கிட்ட வாங்க. உங்களுக்கு என்னங்க கர்மா இருக்கு, என்னங்க மாற்ற முடியாத கர்மான்னு பயப்படுறீங்க, எங்கெங்கேயோ போறீங்களா, ராமேஸ்வரம் உண்டா, காசி உண்டா, கங்கை, எங்கெங்கேயோ போறீங்களா, கவலையே படாதீங்க. உங்களோட கர்மா கழிய வேண்டும், தொலைய வேண்டும், முற்றும் உடைய வேண்டும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமை அன்னைக்கு இங்க வாங்க.
வாங்க.
நீங்க சனிக்கிழமை அன்னைக்கு பள்ளூர் வராகி அம்மா வாங்க. ஏன்னா அவங்க சில நேரத்துல எதிரிகளை அழிக்கணும், துவம்சம் பண்ணணும்னா கருப்பு நிற ஆடையில எரும வாகனத்துல வருவாங்க. அதுதான் வராகி அம்மா சிறப்பு.
சனிக்கிழமை
அதே மாதிரி எரும வாகனம் யாரு? யமதர்மராஜா, சனீஸ்வர பகவானுடைய அண்ணன், சூரியனுடைய புத்திரர்கள் சனீஸ்வர பகவானும் யமதர்ம ராஜாவும்.
யமதர்மன்
உங்களுடைய கர்மாவை நிலைநிறுத்துறது ஒரு பிறவில இந்த மறுபிறவி எடுத்து செல்றது யாருன்னா இந்த சனீஸ்வர பகவானும் யமதர்மரும். அத்தனை ஆயுள் பலம் இல்லையா? உங்களுக்கு அடிக்கடி மரண பயம் வருகிறதா? நிறைய கண்டங்கள் வருகின்றதா? விபத்துகள் நேருகின்றதா? உங்களுக்கு தொடர்ந்து இந்த மாதிரி ஒரு பிள்ளை பாக்கியம் இல்லைன்னு ஏச்சுக்கள், எப்போ ஒரு ஏளனமா நம்ம பேசப்படுறோமோ, எப்போ ஒரு நம்ம கேவலமா நடத்தப்படுறோமோ அங்கேயே சனீஸ்வர பகவான் கர்மா தாக்குதுன்னு அர்த்தம். அப்ப வேற எங்கேயுமே வேண்டாம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியா இருக்கின்ற அரசாளி அம்மன் கிட்ட சனிக்கிழமை அன்னைக்கு வாங்க. இதே மாதிரி வந்து விளக்கு போடுங்க அம்மாக்கு முன்னாடி. அந்த அம்மனோட அரசாளி அம்மனுடைய கண்ணை நீங்க பார்த்தாலே போதும். நீங்க நிறைய என்னோட பதிவுகளை பார்க்கலாம். அதுவும் இந்த பிராகாரத்துல இருக்க அம்மன் ரொம்ப சிறப்பு. வராகி அம்மா ஒரு சைடு பார்வைன்னு வாங்க, சாய்ந்த பார்வை. சனி கோள்களும் அப்படிதானே, சனீஸ்வரன் சாய்வாக தான் பார்க்கணும்.
சனீஸ்வரன் சாய்வாக தான் இருக்கும்.
அதே மாதிரி இந்த பள்ளூர் வராகி அம்மா பிராகார சந்நிதிகள் வந்தீங்கன்னா அந்த சனீஸ்வர பகவானை மாதிரி இந்த அம்மா வந்து வராகி அம்மா வந்து சாய்வான கோணத்துல தான் அந்த பார்ப்பாங்க.
சனிக்கிழமை சனீஸ்வர பகவான் நேராக நின்று பார்க்கக்கூடாது,
அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அத்தனை கர்மாவும் விலகிடும். முதல்ல ரொம்ப கஷ்டம், நெஞ்சத்தை அப்படியே அழுத்துது கஷ்டம், அப்படியே துவண்டு போறோம், நம்மளே நாடி நரம்பு ஜீவனே செத்து போறது ஏச்சு பேச்சுக்களால. அவ்வளோ வலிகள், வேதனைகள், இழப்புகள் எல்லாம் இருக்கா? நீங்க சனிக்கிழமை அன்னைக்கு பள்ளூர் வராகி அம்மாவை தேடி வாங்க. அவங்க வந்து உங்களை மாற்றத்து கொடுப்பாங்க. தொடர்ந்து ஒரு 3 வாரம் நீங்க வராகி அம்மா வழிபட்டுட்டோடனே அந்த கர்மா விலகின உடனே அவங்க என்ன பண்ணுவாங்க, பிரபஞ்ச நாயகி பஞ்சமி நாயகியா உங்களை திருப்பி என்ன பண்ணுவாங்க, பஞ்சமி அன்னைக்கு இழுத்துப்பாங்க. எப்போ சனிக்கோள்களுடைய தீமை விலகுதோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பஞ்சமி அன்னைக்கு நீங்க திருப்பி வர ஆரம்பிச்சிட்டா என்ன அர்த்தம், உங்க கஷ்டம் போகுது.
கஷ்டம் குறையுதுன்னு அர்த்தம்.
ஏன்னா பெண் தெய்வ வழிபாடோட சிறப்பே என்ன அப்படின்னா பஞ்சமி தான். ஒரு பெண் தெய்வ வழிபாடுனால 2 நாட்கள் என்ன அப்படின்னா பஞ்சமி பௌர்ணமி. யாரெல்லாம் பெண் தெய்வத்தை பௌர்ணமி அன்னைக்கு வழிபடுறீங்களோ சிறப்பு. அதே மாதிரி பஞ்சமின்ற பேரே யாரு அப்படின்னு சொன்னான்னா இந்த பெண் தெய்வ வழிபாடு தான். யாருக்கெல்லாம் குலதெய்வம் பெண் தெய்வம் இருக்கோ அவங்கெல்லாம் பஞ்சமியும் பௌர்ணமியும் வழிபடணும். அதே மாதிரி ஆதிசக்தி மகாசக்தி அன்னை அவதாரம் இருக்கும் வந்து பிராமி, கௌமாரி, மாகேஸ்வரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, இவங்க 6 பேரும் சேர்ந்து முடியாததை என்ன பண்றாங்க, 6 பேரும் சேர்ந்து 6 சக்தியும் சேர்ந்து 7வது சக்தியாக சாமுண்டேஸ்வரியாக எடுக்கிறாங்க. அப்போ இந்த பிரபஞ்சத்தோட சக்தியினுடைய பிம்பம் தான் இந்த சப்த மாதர்கள், சப்த கன்னிகள். அதுல 5வதாக யார் வீற்றிருக்கிறார்கள் என்று சொன்னால் வராகி அம்மா, பஞ்சமி, பஞ்சமி நாயகி. உங்க பஞ்சம் பரண்டு அப்படியே ஓடிடும். அதனால தொடர்ந்து கர்மா விலக சனிக்கிழமை வாங்க. உங்களே அறியாம மனசானது பஞ்சமியை தேடும். எப்ப பஞ்சமி அன்னைக்கு நீங்க தேடிங்க திருப்பி பள்ளூர் வராகி அம்மா வர ஆரம்பிச்சிட்டீங்களோ உங்க கஷ்டங்கள் கர்மா விலகிடுச்சு, நீங்க இன்னைக்கு நல்லா இருப்பீங்க அப்படின்னு அந்த கர்மா விளக்கத்துக்காக தான் அந்த அம்மா சனிக்கிழமை உங்களை கூட்டிட்டு வருவாங்க. யாரெல்லாம் உங்களுக்கு பலவிதமான சனி தோஷங்கள், கிரக தோஷங்கள், நவகிரக தோஷங்கள் இருக்கும், அவங்கெல்லாம் தொடர்ந்து இங்க சனிக்கிழமை வாங்க. அந்த கர்மாவை மாற்றி அம்மா உங்களை வாழ வைப்பாங்க. கர்மாவை மாற்ற முடியும். எங்க பள்ளு வராகி அம்மா கிட்ட சனிக்கிழமை வந்தா கண்டிப்பா அந்த அம்மா மாத்துவாங்க. இப்ப ஐயா சொன்னா பாருங்க, தன்னோட குழந்தைங்க வரமே என்ன ஒரு சொல்வாங்கல்ல, குறுகுறு நடந்து இட்டும் தொட்டும் கவ்வியும் துழாவியும் நெய்யுடைய அடிசில் மெய்ப்பட விதத்தும் மயக்குறு பிள்ளை இல்லோருக்கு பயக்குறை இல்லை தாம் வாழும் நாளேன்னு அரசன் யாரு பாடுறாங்க, பாண்டிய மன்னனே பாடுறாங்க. அப்போ ஒரு குழந்தை இல்லைன்னா எத்தனை செல்வம் இல்லைன்னாலும் அதை நீங்கிடும். ஒரு குழந்தை இல்லை அப்படின்னாலும் சரி, வயிற்றுல இருக்க குழந்தை வந்து ஜெனிச்ச உடனே வந்து அபார்ஷன் ஆறுது, ரத்தப்போக்கோட போறதுன்னு சொன்னா நம்மளுடைய முன்னோர்கள் சாபம், இந்த ஜென்மத்துல நம்ம முன்னோர்கள் பண்ண சாபம், இல்லாட்டி நம்ம முன்னோர்களா இருந்து என்ன பண்ணியிருப்போமோ அத்தனை கர்மாவை விலக்கி பாருங்க. சனிக்கிழமை வந்தாங்க, 3வது சனிக்கிழமை அடுத்தது பஞ்சமி நாயகி அப்படியே பஞ்சாட்சரியாக அம்பிகையே பிறந்துட்டாங்க பெண் குழந்தையா. அது எவ்வளோ பெரிய குடுப்பனை. உங்களுடைய கர்மா விலகணும், உங்களோட கஷ்டம் விலகணும்னா நம்பி பள்ளூர் வராகி அம்மாக்கு வாங்க. கண்டிப்பாக அவங்க உங்களை வழிகாட்டுவாங்க. கஷ்டங்கள் விலக சனிக்கிழமையிலேருந்து வர ஆரம்பிங்க. அப்புறம் பஞ்சமி கஷ்டங்கள் தேயணும்னா பஞ்சமி, அதே மாதிரி நீங்கள் வாழ்க்கையில வளர்ந்துட்டே வரணும்னா வளர்பிற பஞ்சமி. இந்த பஞ்சமியில வாழ வருங்க. அம்மா உங்களை எப்படி வாழ்வாங்க வாழ் வைப்பாங்க, வாழடி வாழியாக வம்சத்தை கொடுப்பான்றதை நீங்கள் நான் பார்க்க போறீங்க. அனைவரையும் உங்களை வரவேற்கிறேன். ஸ்ரீ மகாவராகி டிவி மூலமாக, அஸ்ட்ரோவுமன் தேர்டை மூலமாக உங்களை அனைவரையும் பக்தியுடன் பள்ளூர் வராகி அம்மா கோயிலுக்கு வரவேற்கிறேன். உங்களுடைய சனி தோஷம், சனி கிரகத்துடைய அந்த தீய பாதிப்பெல்லாம் விலகுவதற்காக நீங்க பார்த்திருப்போம், மங்களபுரி சனீஸ்வரன், மங்களத்தை தருகின்ற சனீஸ்வரன், சனீஸ்வரரே மங்களபுரீஸ்வரா இருக்காரு, அவர் பிறந்த இடத்துல இருக்காரு. அதே மாதிரிதான் இங்கே சனிக்கிழமை சனிக்கிழமை இந்த வராகி அம்மாவுடைய கண் பார்வை பட்டுதுன்னா போதும், சனீஸ்வரன் பகவான் ஏழு நாடு சனியாக, அஷ்டம சனியாக, துஷ்டதனியாக உங்களை தூக்கி போட மாட்டார். கர்மாவை அழகா மங்களம் தருகின்ற சனீஸ்வர பகவானாக பொங்கு சனியாக இருந்து கொண்டு உங்களை வாழ்வாங்க சனீஸ்வர பகவான் உயர்த்துவாரு. அதுதான் சனீஸ்வர பகவானோட சிறப்பம்சம். அந்த கருணை பார்வைக்கு யாரோட பார்வை வேணும்னா இந்த வராகி அம்மா பார்வை ரொம்ப அழகுங்க. நீங்க வராகி அம்மாவோட எங்க அழகை ரசிக்கணும் அப்படின்னா உத்து பார்க்கணும் அப்படின்னா அவங்க கண்ணையே பாருங்களேன். இந்த பள்ளூர் வராகி கோயிலுக்கு உள்ள நுழையும் போதே இங்க குறை கொடுத்துட்டே வராங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கிட்ட போனா உங்களை பார்க்க முடியாது, இங்கிருந்தே வராகி அம்மா பாருங்கன்னு. உங்களுக்கு பள்ளூர் வராகி அம்மாவுடைய அந்த அருள் பார்வை கிடைக்கணுமா, சூட்சமா வருமா? அந்த அந்த கோயிலுடைய கருவறைகள் தாண்டீங்கல்ல, தாண்டும் போது அந்த அம்மாவோட கண்ணு இருக்கும். நீங்க அந்த ரெண்டு கண்ணையே குறி வைங்க. உங்க கண்கள் ரெண்டும் கண்ணோட கண் நோக்கின்னு வாங்கல்ல, உங்களோட ரெண்டு கண்ணு எங்க நோக்கணும்னா பள்ளூர் வராகி அம்மாவோட கண்ணை நோக்குங்க. அந்த அந்த கண்ணும் அந்த கண்ணும் இரண்டும் இணைந்து விட்டது என்று சொன்னாலே போதும், அந்த அம்மா அப்படியே துஷ்ட சம்ஹாரிணியாக இருந்து உங்களுடைய அத்தனை கஷ்டத்தையும் வருவாங்க. அதனால இங்க குறை கொடுத்துட்டே வருவாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உள்ள வரவங்க எல்லாம் இங்கிருந்தே வராகியம்மா பாருங்க, இங்கிருந்தே வராகி, ஏன்னா கிட்ட இருந்தா பார்க்க முடியாது, பக்தியை பார்க்கலையேன்னு வருத்தம் வேண்டாம், இங்கிருந்தே பார்த்துட்டு போறான்னு சொன்னாங்க. ரொம்ப இங்க இருக்க ஊர் மக்கள், கிராமத்துல இருக்கவங்க ரொம்ப சந்தோஷம். அது சூட்சமா நான் சொல்றேன், வராகியம்மா கண்ணை பாருங்க. தொடர்ச்சியா உங்க வீட்லயே பூஜை பண்ணும்போது அம்மாவை கண்ணே பாருங்களேன். அந்த கண்ணுகோட கண்ணு பார்க்கும்போது அந்த கண்ணுல ஒரு தாய்மை, பசுவானது தன் கண்ணுக்குட்டி அந்த பால் கொடுக்கும்போது அந்த ஒரு சொரக்கும் இல்லை, அந்த கண்ணுல ஒரு அழகிய காந்தமும் ஒரு இரக்கம் இருக்கும்ல, அதை தான் பார்க்கலாம். வராகி அம்மா காளி கிடையாது. அது யார் யாருக்கு காளியோ அவங்களுக்கு தான் காளி. என்ன பொறுத்தவரைக்கும் வராகி அம்மா கண்ணை பாருங்க, அவங்க இரக்கமே நிறைந்த ஒரு தாய். அந்த தாய் கண்டிப்பா நீங்க கேட்டது கொடுப்பாங்க. அம்மா என்னன்னா அம்மா கூட கொடுக்க மாட்டாங்க சில சமயம். ஆனா வராகி தாய் என்ன பண்ணுவாங்க, அதை கொடுப்பாங்க. அதனால தான் என்னை குருவா என்னை மதிக்கிறவங்க எல்லாருக்குமே நான் கொடுக்கறது, அம்மா மூல மந்திரம் சூட்சமம் கொடுங்கன்னு ஒண்ணுமே வேண்டாம். ஓம் வராகி தாயே போற்றி, ஓம் வராகி அன்னையே போற்றி நீங்க கும்பிடுங்க. அந்த வராகி தாயா வந்து உங்களை சேயா காப்பாத்துவான்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த பள்ளூர் வராகி அம்மன் சிறப்பம்சம். அதனால்தான் தாயா இருந்து இந்த பெண்ணையும் ஒரு தாயாக்கி இருக்காங்க. அதுதான், அதுவும் ஒரு பெண் குழந்தை கொடுத்துருக்காங்க. பெண் குழந்தை வீட்டுல முதல்ல குழந்தை பெண் குழந்தை பிறந்தா மகாலட்சுமி ஸ்வரூபம். அது மகாலட்சுமி பூமி தாயே மீட்டு கொடுத்தவங்க. பூமி தாயோடைய பெண் அம்சமா வந்து வராகியம்மா பிறந்திருக்காங்க. பாக்கியத்தை தருகின்றவங்க வராகியம்மா, பிள்ளை வரம் தருகின்ற வராகியம்மாவை நாடி ஓடி வாங்க. பள்ளூர் வராகி கிட்ட வாங்க, உங்களுக்கு கேட்டதெல்லாம் கேட்டதை தருகின்ற வராகியம்மா பாருங்க. வராகியம்மாவை வரவேற்கிறோம். இங்க வாருங்க. பள்ளூர் கிராமத்து மக்கள் தலைவர் சார்பாக பள்ளூர் வராகி அம்மாவை தேடி நாடி வாருங்க. இங்க வந்து பஞ்சமிக்கு தான் வரணும்னு கிடையாது. நீங்க முத முதல்ல எந்த நாளும் திறக்கலாம். காலையில ஒரு 6 மணியிலிருந்து மத்தியானம் 12 மணி வரை, அதே போல மத்தியானம் சாயங்காலம் 3 மணியிலிருந்து இரவு 8 மணி வரை இந்த பள்ளூர் வராகி அம்மாவுடைய கோயில் திறந்திருக்கும். இங்க யார் பூஜை செய்கின்றாரோ அவர்களுடைய தொலைபேசி அழைப்புகளையும் உங்ககிட்ட கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது சிறப்பு பூஜை செய்யணும்னா அவங்களே உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருவாங்க. முத முதல்ல வரும்போது வராகி அம்மா பார்க்கறதுக்கு உங்களுக்குன்னு ஒரு தனி நாளை தேர்ந்தெடுத்து கொண்டு வாருங்க. உங்களுக்கு எந்த நாள்ல கஷ்டம் அடிக்கடி வருதோ அந்த நாள் இங்க வாங்க, அம்மா அதற்கான கஷ்டத்தை மாட்டி வருவாங்க. பள்ளூர் வராகி அம்மா சார்பாக, இந்த கிராம மக்கள் அரசாலை அம்மன் சார்பாக, பள்ளூர் கிராமத்தின் சார்பாக உங்களை வாங்க வரவேற்கிறேன். வாழ்வாங்கு வாழியடியாக வாழ செய்பவள் தான் பள்ளூர் வராகி அம்மா. இந்த குடும்பத்தையும் அப்படியே சந்தோஷத்தினுடைய உச்சத்துல தளர்த்தி இப்ப பாருங்க, இங்க எல்லார் முகத்திலும் எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு நிறைவை தருவீர்கள் தான். வாழ்க்கையில ஒரு நிறைந்த பௌர்ணமியாக இருப்பவர் யார் என்று சொன்னால் பள்ளூர் வராகி அம்மா என்றும் அவங்க பாதம் பணிவோம். ஓம் வராகி தாயே போற்றி, ஓம் பள்ளூர் வராகி தாயே போற்றி போற்றி.